தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது திமுக அரசு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் சில ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. அதனால இப்போ திமுகவிற்கும் தமிழக காவல்துறைக்கும் பெரும் பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். அடுத்ததாக திமுகவை நல்லா அசிங்கப்படுத்திருக்காங்க இந்த காங்கிரஸ். எங்க, ஏன், எதுக்காக அசிங்கப்படுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாத்துடலாம். கூடவே நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த காங்கிரஸையும் கம்யூனிஸ்டையும் போட்டு போலா போலான்னு பொளந்திருக்காரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த ஒரு வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மீது திமுக அரசு கிட்டத்தட்ட 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. கடலூர்ல தாமரைக்கு ஓட்டு போட்ட ஒரு பெண்ணை அங்க இருக்கக்கூடிய திமுக காரங்க அடிச்சு கொன்னாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்த்திருப்போம். அது குறித்து அண்ணாமலை அவர்கள் கருத்து சொல்லியிருந்தார் இல்லையா, அதனால இத மாதிரி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. பெண் கொலை பற்றி அவதூறு கருத்து, அண்ணாமலை மீது வழக்கு. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பெண் கொலை குறித்து சமூக வலைதளத்தில் அவதூறாகவும் தவறாகவும் கருத்து தெரிவித்ததாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு பதிவு. 153, 504, 505 ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்த கடலூர் போலீஸ். ஸ்ரீமுஷ்ணத்தை சேர்ந்த கோமதி இருதரப்பு மோதலில் கொல்லப்பட்ட வழக்கில் 5 பேர் கைது. திமுகவிற்கு வாக்களிக்காமல் பாஜகவிற்கு வாக்களித்ததால் கோமதி கொல்லப்பட்டதாக சமூக வலைதளத்தில் வதந்தி பரப்பியதாக ஏற்கனவே 3 பேர் மீது வழக்கு பதிவு. நாம இந்த விவகாரத்தை குறித்து லாஸ்ட் 2 டேஸா பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எப்படி இந்த ஒரு செய்தியானது வெளியே வந்தது, அதுக்கப்புறமா அந்த செய்தியை மறுத்து இதுதான் உண்மையான நிகழ்வு அப்படிங்கிறத தமிழக காவல்துறை, அதாவது கடலூர் காவல்துறை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறதையும் பார்த்திருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் மீது இத மாதிரி வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தவறான விஷயத்த பரப்பியிருக்காரு, அவதூறு பரப்பியிருக்காரு அப்படி மாதிரி சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் மீது 3 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு 3 பேர் மேல வழக்கம் போட்டிருந்தாங்க. அது குறித்தும் நாம நேத்து வீடியோல பார்த்திருப்போம். இதே மாதிரி திமுக அரசு அண்ணாமலை அவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சதுனால அண்ணாமலை அவர்கள் என்ன பயந்துட போறாரா? ஐயோ இது மாதிரி என் மேல வழக்கு போட்டாங்க, நான் இந்த பதவியில இருக்க மாட்டேன், நான் இந்த ஊரை விட்டே போறேன் சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் என்ன பயந்துட போறாரா? கிடையாது. 60 வருட திராவிட அரசியல பந்தாடிட்டு வராரு. சிட்டிங் மினிஸ்டரை உள்ள தூக்கி வச்சிருக்காரு. திமுக ஒழிக்காம விட மாட்டேன்னு சபதம் வேற பண்ணிருக்காரு. இவரா சும்மா விடுவாரு? சும்மாவே விட மாட்டாரு. என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தை சேர்ந்த சகோதரி கோமதி அவர்கள் திமுக கூட்டணி கட்சிக்கு வாக்களிக்காத காரணத்தினால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து பதிவிட்டதற்கு என் மீது காவல்துறையினரை ஏவி விட்டு பாசிச திமுக அரசு ஒரு வழக்கை பதிவு செய்திருப்பதாக அறிகிறேன். திமுக மறைக்க துடித்த உண்மை இதோ. பாஜகவுக்கு வாக்களித்த காரணத்திற்காகத்தான் சகோதரி கோமதி அவர்கள் கொலை செய்யப்பட்டார் என்பதை அவரது கணவர் திரு ஜெயக்குமார் மற்றும் அவரது சொந்தங்கள் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். முன்விரோதம் என்பது திமுகவின் சப்பை கட்டு நாடகம் என்பது இதன் மூலம் உறுதியாகிறது.
ஊழல் திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு பொதுமக்களுக்காக நாங்கள் முன்னெடுத்த மக்கள் போராட்டங்களுக்கு என் மீது பல வழக்குகள் தொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே என் மீது 2 வழக்குகள் தொடுத்திருக்கிறார். இவ்வாறு பொய்யான வழக்குகள் தொடுத்து எங்கள் குரல் வலையை நசுக்கி விடலாம் என்று திமுக பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறது. உங்கள் பாசிச ஆட்சி முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை மறந்துவிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி எச்சரிச்சு அங்க எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, அதாவது அந்த பெண் இறந்தாங்க இல்லையா, அவங்க வீட்டுல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோவையும் அண்ணாமலை ஆட் பண்ணிருக்காரு. அதையும் இங்க போடுற, தயவுசெய்து நீங்க பாருங்க.
போலீஸ் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு அந்த முன்விரோதம் இருந்தது, அதனாலதான் சண்டை.
சார், முந்நூறு 2021 சண்டை சண்டை சார், அது சண்டை, அது இல்லைன்னு சொல்ல.
ஆனா இல்ல அது நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுங்க புரியுதுங்க.
தேர்தல் அன்னைக்கு சண்டை, அந்த முன்விரோத சண்டை தான். தாமரைக்கு ஓட்டு போட்டுன்னு சொன்னதுனால சண்டை கிடையாதுன்னு அப்படி மாத்தி சொல்றாங்க போலீஸ்.
இல்லைங்க, அதெல்லாம் வந்து உள்குத்து நிறையா இருக்குங்க. அதில் உள்குத்து நிறையா இருக்கு.
ஆனா ஓட்டு தாமரைக்கு போட்டதுனாலதான் சண்டை,
அதான் மெயின் காரணம்.
ஆமா, சண்டை வந்து அதாங்க.
அதான் மெயின்.
அதுதான்.
அது உள்குத்து நிறையா இருக்கு.
அன்னைய பிரச்சனை அதுதாங்க வந்தது.
நிறைய பேர் அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க. அது விஷயம் அதெல்லாம்
இவங்க வந்துட்டு இவங்க தான் அப்புறம் எதிர்கட்சிக்காரன்னு அவங்களுக்கு தெரியுது, ஓட்டு நம்ம
ம் ம்
தெரிஞ்சு போச்சு.
ம் ம்
போட போகிறதுன்னு தெரியுது. அதை வச்சு அவங்க அந்த கேலி கிண்டல் அதெல்லாம் பேசி அதெல்லாம் அப்படியே இது பண்ணிட்டாங்க.
ரொம்ப ஓவர், ரொம்ப ஓவருங்க
ஒரு ஒரு
போலீஸ் வந்து மாத்தி சொல்றாங்க, ஏற்கனவே உங்களுக்கு முன்னுரிமை இருந்தது, அந்த சண்டை தான், தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால இல்லைன்னு சொல்லி மாத்தி சொல்றாங்க போலீஸ். அதான் நான் என்னன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு இப்ப தலைவர்கிட்ட பேசுறோம்.
ஐயா. இதை வந்து என்ன
நான் போட்டு தரேன் தலைவர். ம். இல்ல அவங்க ஓட்டு போட்டது இவ தாமரைக்குன்னு சொன்னதுனாலதான் மெயின் சண்டை வந்தது.
இன்னும் ஒரு 4 நாள் கழிச்சு அந்த சண்டை வளர்த்து, 3 நாள் சண்டை இன்னும் 4 நாள் கழிச்சு வளர்த்துறது, இல்லை 4 நாள் முந்தே வளர்த்துறது.
ஆ. ம் ம் தாமரைக்கு ஓட்டு போட்டதுனால தான் அடிச்சு கொன்னாங்க,
புரியுதுங்களா ஐயா? இதுதான் மெயின் காரணம்.
ஆமாங்க.
அதுதான் காரணம்.
இதான் காரணம்.
அதாவது இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா நாம செய்திகளை பார்த்திருப்போம். இந்த தினமலர்ல, பாலிமர்ல, நக்கீரன்ல எல்லாம் போட்டிருந்தாங்க பாத்தீங்களா? அந்த ஒரு விஷயத்தை தான் இங்க சொல்றாங்க. இவர் யாருன்னா இறந்து போயிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய கணவர் தான் இவரு. அதுக்கப்புறமா அவங்களுடைய சொந்தக்காரங்க. இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நீங்களே கேட்டிருப்பீங்க. தமிழக காவல்துறை ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா, அது உண்மை கிடையாது. நாங்க தாமரைக்கு ஓட்டு போட்டதுனாலதான் இது மாதிரி அடிச்சாங்க, இது மாதிரி இதெல்லாம் சண்டை வந்தது, அந்த சண்டையில தான் அவங்க இறந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க குடும்ப உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க. அதை அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. நான் லாஸ்ட் போட்ட வீடியோலயே சொல்லியிருப்பேன், இந்த கடலூர் விவகாரம் இருக்கு இல்லையா, இந்த விவகாரம் பற்றி நமக்கு சுத்தமா தெரியல. ஊடகங்கள் சொல்றது நம்புறதா, இல்லைன்னா காவல்துறை சொல்றது நம்புறதா, இல்லைன்னா மற்ற கட்சிக்காரர்கள் சொல்றது நம்புறதா நமக்கு சுத்தமா தெரியல. அந்த ஊர்ல இருக்கிறவங்க, அந்த பெண்ணுடைய உறவினர்கள் அவங்க சொன்னா மட்டும்தான் நம்மளால நம்ப முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லியிருந்தேன். அது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அண்ணாமலை அண்ணனுக்கு கேட்டிருக்கு. அவரு பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஆதாரத்தை இறக்கிட்டாரு. இதுக்கு அப்புறமா இந்த நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா, சும்மா விடுவாங்களா? இந்த வீடியோ வரத்துக்கு முன்னாடியே பல நியூஸ் கட்ஸை போட்டு பல ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் போட்டு தமிழக காவல்துறையையும் திமுக அரசையும் நோக்கி தொடர்ந்து கேள்விகள் கேட்டுட்டு இருந்தாங்க.
இப்போ இது மாதிரி சாலிடான ஒரு ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. இந்த நெட்டிசன்கள் சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. தொடர்ந்து திமுக அரசையும் தமிழக காவல்துறையை நோக்கி கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வராங்க. இந்த விவகாரமானது இதுக்கப்புறமா என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்து தமிழக காவல்துறை எதை மாதிரியான விளக்கத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம அண்ணாமலை இன்னொரு சம்பவத்தையும் பண்ணியிருக்காரு. அந்த ஸ்கிரீன்ஷாட் இங்க போடுற, தயவுசெய்து பாருங்க. தமிழகத்தில் கஞ்சா புழக்கத்தால் தினம் தினம் குற்ற செயல்கள் கட்டுப்பாடின்றி அதிகரித்து வருகின்றன. சென்னையில் கஞ்சா வியாபாரிகள் காவல்துறையினரை தாக்கியது, கும்பகோணம் அருகே இளைஞர்கள் கஞ்சா போதையில் அரசு பேருந்து ஓட்டுநரை தாக்கியது, இன்று தேனியில் கஞ்சா போதையில் மனைவி மாமனாரை தாக்கிய நபர் என கடந்த 3 நாட்களில் வெளிவந்த செய்திகள் பொதுமக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகம் கஞ்சா தலைநகரமாக மாறியிருக்கிறது. ஆனால் குற்றம் நடந்து செய்தியான பிறகே குற்றவாளிகளை கைது செய்ய முன்வரும் காவல்துறைக்கு கஞ்சா கடத்துபவர்கள், விற்பனை செய்பவர்கள் யார் என்று தெரியாதா? ஏன் கஞ்சா புழக்கத்தை முழுவதுமாக தடுக்க முடியவில்லை? திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனாக செயல்பட்டதை கண்டு கொள்ளாமல் 3 ஆண்டுகளாக கோட்டை விட்டது போல கஞ்சா புழக்கத்தை தடுக்க இதுவரை எந்த உறுதியான நடவடிக்கைகளும் எடுக்காமல் திமுக அரசு இருப்பது மேலும் பல கேள்விகளை எழுப்புகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அண்ணாமலை அவர்கள் திமுக அரசு மீது எடுத்து வச்சிருக்காரு. அடுத்ததாக ஆக சிறந்த நகைச்சுவை சம்பவங்களை தான் பார்க்க போறோம். இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைகள் மற்றும் இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்குன்னு சொல்லப்படுற நம்முடைய திமுக IT wing இருக்கு இல்லையா, அவங்க பண்ண தரமான காமெடி சம்பவங்கள் இதெல்லாம் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, we Dravidians இவங்க பாத்தீங்கன்னா எப்பவுமே பிரிவினைவாத கருத்துக்களுடைய ட்வீட்ஸ் மட்டும் தான் போட்டுட்டு இருப்பாங்க. அதை மட்டும் தான் எப்பவுமே அவங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருப்பாங்க. Request to DMK leaders including the CM, please travel across the country and do a campaign against this fascist Modi. Dear Congress and other alliance party leaders, please invite DMK leaders to campaign your state. Arivalayam MK Stalin அவங்களை டேக் பண்ணிட்டு, பிரதர் உதயநிதி ஸ்டாலின் நம்மளுடைய அமைச்சரையும் டேக் பண்ணிட்டு, you must go attend one joint meeting with ராகுல் Gandhi in the north, possibly in Delhi or Bihar. ஆமா, முதல்ல இந்த திமுகவை அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு தான் மறு வேலையை பார்க்க போறாங்க இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள். அடை தற்குறி, உனக்கு கொஞ்சமாச்சும் புத்தி இருக்காடா? ஆல்ரெடி சனாதன தர்மம் குறித்து நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுனதுக்கு அப்புறமா எதை மாதிரியான சண்டைகள் வந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். முக்கியமா 5 மாநில தேர்தலுடைய முடிவுகள் எப்படி வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட யோசிக்காம இப்படி எல்லாம் பேசுறிய நியாயமா? நம்மளுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக அவ்வளவு பேர் வழக்கு பதிவுலாம் செஞ்சிருந்தாங்க. பல மாநிலங்கள்ல வழக்கு பதிவுகள் செஞ்சிட்டு இருந்தாங்க.
அப்போ இந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் யாராச்சும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவாக நின்னாங்களா? மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால், காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், இந்த கம்யூனிஸ்ட்ல இருக்கக்கூடிய தலைவர்கள், இவங்க யாராச்சும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினது சரிதான், சனாதன தர்மம் குறித்து அவர் பேசினது சரிதான், திமுக எம்பி திரு ஆர் ராசா அவர்கள் பேசினது சரிதான் சொல்லிட்டு திமுகக்கு ஆதரவாக யாராச்சும் பேசினாங்களா? யாராச்சும் அவங்களுக்கு ஆதரவாக வந்து நின்னாங்களா? இல்ல. அப்படி இருக்கும்பொழுது எப்படா இப்படி எல்லாம் பேசுற? அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு கருத்து சொன்னதுக்கு அப்புறமா அவங்க எல்லாருமே சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அவங்க யாருமே சும்மா இல்ல. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராகவே அவங்க பேசியிருந்தாங்க. மம்தா பானர்ஜி என்னென்னலாம் பேசினாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் என்னென்னலாம் பேசினாரு, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவர்கள் என்னென்னலாம் பேசினாங்க. இப்போ ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி தெலுங்கானாவுடைய முதல்வர் ரேவந்த் ரெட்டி நினைக்கிறேன் அவர் பேரு, அவர் என்ன பேசியிருந்தாரு? இதெல்லாம் மறந்துட்டியா செல்லம்? இதெல்லாம் விடுங்க, உங்களுக்கு ஒரு பத்திரிகை செய்தியை போடுறேன், இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. பிரச்சாரத்துக்கு அழைப்பு இல்லை, இந்தியாவை காக்க எங்களுக்கு ஓட்டளியுங்கள் என திமுக தேர்தல் பிரச்சாரத்துடன் விளம்பரம் செய்தது. ஆனால் தமிழகத்தை விட்டு திமுக தலைவர்கள் மற்ற மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய புள்ளி வச்ச கூட்டணி தலைவர்கள் விரும்பவில்லை என்ற தகவல் தற்போது டெல்லி அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, தமாக தலைவர் ஜி.கே. வாசன் உட்பட சில தமிழக பாஜக கூட்டணி தலைவர்கள் வட மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரம் செய்ய உள்ளனர். பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியில் தமிழர்கள் அதிகம் உள்ளதால் அங்கு இவர்கள் பிரச்சாரம் செய்வர். தமிழகத்தில் தேர்தல் முடிந்துவிட்டது, ஜூன் 4 ஓட்டு எண்ணிக்கை. இந்நிலையில் தமிழக புள்ளிவச்ச கூட்டணி தலைவர்கள் டெல்லி பக்கமோ வடமாநில பக்கமோ தயவு செய்து பிரச்சாரத்திற்கு வர வேண்டாம், ஜூன் 4 வரை தமிழகத்திலேயே இருக்கவும் என திமுக தலைமைக்கு தகவல் சொல்லப்பட்டதாம். சனாதனம் குறித்து திமுக தலைவர்கள் பேசியதை வட மாநிலத்தில் பாஜக தேர்தல் பிரச்சாரத்தில் குறிப்பிட்டு வருகிறது. ராமரை எதிர்க்கும் கட்சி திமுக, இந்த புள்ளி வச்ச கூட்டணியும் ராமருக்கு எதிரானது என பாஜக தரப்பில் பிரச்சாரம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் திமுக தலைவர்கள் தமிழகத்திலேயே இருப்பது தான் கூட்டணிக்கு நல்லது என காங்கிரசின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே திமுக தலைமைக்கு சொல்லிவிட்டாராம். இப்படிப்பட்ட ஒரு செய்தி நியூஸ் பேப்பர்லயே வந்திருக்கு. கும்மிடிப்பூண்டியே தாண்டிட்டு கூட்டிட்டு போக மாட்டேன்றாங்க. இதுல இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறார் அப்படிங்கிற விளம்பரம் அவசியமானிட்டு இந்த நெட்டிசன்கள் கேள்வி மேல கேள்வியா கேட்டுட்டு வராங்க. முக்கியமா இந்த திமுக ஊபிஸ்களை போட்டு கலாய் கலாய்னு கலாய்ச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ட்வீட் ஒன்று பார்த்தோம் இல்லையா, we Dravidians அவங்க போட்ட tweet, request to DMK leaders including the CM, please travel across the country. முக்கியமா டெல்லியில பீகார்ல நீங்க அங்க போயிட்டு பிரச்சாரம் பண்ணுங்க, இந்தியா முழுவதும் நீங்க டிராவல் பண்ணுங்க, எல்லா இடத்துக்குமே பிரச்சாரத்துக்கு போங்க, தயவு செய்து காங்கிரஸ் நீங்க திமுக தலைவர்களை கூட்டிட்டு போய் பிரச்சாரத்துல ஈடுபடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டிருக்காரு. ஆனா பின்னாடி நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த புள்ளச்ச கூட்டணி கட்சிகள் திமுகவை தமிழகத்தை விட்டு நீங்க வெளியவே வராதீங்க, வேற மாநிலங்கள பிரச்சாரத்துக்கே வராதீங்க, தயவு செய்து நீங்க வரவே வராதீங்க, தமிழ்நாட்டிலே இருங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வர வரைக்கும் நீங்க தமிழகத்திலே இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறதா நாம செய்தியில பார்த்தோம். இப்படி இருக்கும் பொழுது எப்படிதான் இந்த இணையதள ஓபிசிகள் கொஞ்சம் கூட கூச்சப்படாம இப்படி எல்லாம் உருட்டுறாங்களோ தெரியல. இதை தொடர்ந்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கேரளாக்கு பிரச்சாரத்துக்கு போயிருந்தாரு. அப்போ ஒரு மீட்டிங்ல அவர் கலந்துகிட்டாரு. அங்க இந்த காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் இவங்களுடைய நாடகம் எப்படி இருக்கு, இவங்க எப்படி நாடகம் போடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் சொல்லி சில உண்மைகளை போட்டு உடைச்சிருந்தாரு. இங்க சைட்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுற, தயவு செய்து பாருங்க.
The narrative even today, if you look at the daily newspaper, even today is Vijayan ji and Rahul Gandhi ji fighting. North-South problem, tax devolution issue. And Vijayan ji said, when our alliance will come back to power, we will give all money to Kerala. Or if you come to Tamil Nadu, they will say, we will give all money to Tamil Nadu. So that is why I was telling our friend also, who is our very able social media coordinator, Jai Shankar ji, let us do paper cutting of all South Indian states, put the paper cutting in one poster and circulate to Kerala, circulate to Tamil Nadu, circulate to Karnataka, because Kerala people should know the comedy that is happening in the other states in the name of India Alliance. Tamil Nadu people should know the comedy that is happening in Kerala in the name of India Alliance. Because when Rahul Gandhi ji comes to Coimbatore, if you see that image, he was there to campaign against us about a week back, 10 days back. He was sitting in the middle of the chair. Next to him is our Chief Minister M.K. Stalin. One seat after him is Tamil Nadu's Communist Party chief. Just one seat after. 60 kilometer he travels into Palakkad. Immediately communists are his enemies. That is why in English we have a beautiful word called frenemies. Friend enemies is called frenemies. In Kerala, this India Alliance, if you look, it has gone one step further. Now Rahul Gandhi ji is questioning, when two chief ministers are in jail, why this chief minister is not in jail? Now Rahul Gandhi ji is going one step further. When two chief ministers are in jail, why this guy is not in jail? Then this chief minister is asking Rahul Gandhi, national case, why you are not in jail? See, that is the narrative now. Last 3 days in Kerala, all newspapers are like, who is going to jail? Now these guys have to decide who will be in bail, who will be in jail in the next 3 years. See, is this a narrative that Kerala politics wants in 2024? April 26 elections are very unfortunate, very, very unfortunate. And not only that, sir.
இதுக்கப்புறமா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. நான் முடிஞ்சதுன்னா இந்த வீடியோவை ஒரு 1 hour கிட்ட பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை நான் போட பாக்குறேன், நீங்க ஃபுல்லா பாருங்க, சூப்பரா இருக்கும். செம்மையா பேசியிருப்பாரு, கீச்சு தொங்க விட்டுருப்பாரு, ஒவ்வொரு கட்சியுமே கீச்சு தொங்க விட்டுருப்பாரு. அண்ணாமலை அவர்கள் இப்ப பேசின இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது குறித்து நம்ம நேத்து வீடியோல பார்த்திருந்தோம். இதே மாதிரி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் இந்த பினராயி விஜயன் அவர்களை இது மாதிரி கேள்வி கேட்கிறாரு, பினராயி விஜயன் இது மாதிரி ராகுல் காந்தி அவர்களை கேள்வி கேட்கறாங்க, மாத்தி மாத்தி இது மாதிரி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத பேசியிருந்தோம். அதே விஷயத்தை தான் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க பேசியிருக்காரு. இவங்க மாநிலத்துக்கு மாநிலம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய கூட்டணி கோட்பாடுகள், கொள்கைகள் இதெல்லாமே மாறி மாறி போயிட்டு இருக்கு. இங்க பயங்கரமா ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க, அங்க போயிட்டு பயங்கரமா அடிச்சுப்பாங்க, ரத்தம் வர மாதிரி அடிச்சுப்பாங்க, ஒருத்தவங்க ஒருத்தவங்க அப்படி அடிச்சுப்பாங்க. போன வருஷத்துல பாத்தீங்கன்னா நம்முடைய ராகுல் காந்தி அவருடைய ஆபீஸ் இருக்கு இல்லையா, வயநாட்டுல அவருடைய ஆபீஸ் இருக்கு இல்லையா, அங்க இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மாணவர் அமைப்பினர் என்ன பண்ணிருக்காங்க, கல்லு தூக்கி அடிச்சிருக்காங்க, கல்லு தூக்கி அடிச்சிருக்காங்க. அந்த ஆபீஸையே கொலாப்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா எதை மாதிரி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இவ்வளவுதான் இந்த கூட்டணி கட்சியினுடைய ஸ்திரத்தன்மை, இவ்வளவுதான். பெருசா இவங்க மக்களுக்காக நாம கூட்டணி வைக்கணும், நாம இந்த நாட்டினுடைய நன்மைக்காக கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. பாஜகவை எப்படியாச்சும் தோக்கடிக்கணும், அவங்கள தோக்கடிச்சிட்டு நாம எப்படியாச்சும் அந்த அரிய நிலை ஏறணும், அவ்வளவுதான். அந்த ஒரு நோக்கம் மட்டும்தானே தவிர மத்தபடி பெருசா ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா இவங்க இந்த அளவு அடிச்சுக்கிறாங்க. இவங்க உண்மையாலேயே கொள்கை கோட்பாடுகள் இது எல்லாத்துக்குமே ஒத்து போயிட்டு ஒன்னா இருந்திருந்தாங்கன்னா இவங்க அழகா எல்லா மாநிலங்களுமே ஒரே மாதிரியான விஷயங்கள் சொல்லி தேர்தல் பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவங்க அடிப்படையிலே பாத்தீங்கன்னா அடிச்சுக்கிறவங்க தான். அதனாலதான் இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க ஒரு குட்டி கிளிப்பிங் ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து பாருங்க. ரொம்ப குட்டி கிளிப்பிங் தான்.
இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க. இருங்க இருங்க கொஞ்சம் இருங்க.
தமிழகத்தினுடைய முன்னாள் இலாக்கா இல்லாத அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் எப்படி இருந்தாரு, எவ்வளவு கெத்தா இருந்தாரு. ஆனா இப்ப பாருங்க, குனிஞ்சி தலைய குனிஞ்சுக்கிட்டு போறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்ப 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 கஷ்டமா இருக்குது, பாவமா இருக்குது. சரி, நாம விஷயத்துக்கு வரலாம். இங்க ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு போடுறேன், தயவுசெய்து பாருங்க. செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவல் நீட்டிப்பு. சென்னை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று நேரில் ஆஜரான செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை வழக்கு தொடர்பான ஆவணங்கள் வழங்கப்பட்டன. மேலும் செந்தில் பாலாஜியின் நீதிமன்ற காவலை ஏப்ரல் 25ஆம் தேதி வரை நீட்டித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இன்னும் ஒரு 2-3 மாசம் போச்சுன்னா முழுசா ஒரு வருஷம் அவர் சிறையில இருந்த மாதிரி ஆயிடும். கிட்டத்தட்ட 30-34 தடவை அவருடைய நீதிமன்ற காவலை நீட்டிச்சிருக்காங்க. இதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம பல வீடியோஸ்ல பார்த்துட்டோம். ஸோ நாம அடுத்த விஷயத்துக்கு போயிடலாம். இதை பாருங்க. சூரத் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றி. குஜராத் மாநிலம் சூரத் தொகுதி எம்பியாக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால். காங்கிரஸ் வேட்பாளர் நிலேஷ் கும்பானியின் வேட்பு மனுவில் கையெழுத்திட்ட மூவரும் அது தங்கள் கையெழுத்து இல்லை என தேர்தல் அதிகாரியிடம் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததால் அவரது மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. காங்கிரஸ் மாற்று வேட்பாளரின் மனுவும் நிராகரிக்கப்பட்டது. மீதி இருந்த வேட்பாளர்கள் அனைவரும் வேட்பு மனுவை வாபஸ் பெற்றனர். இதனால் முகேஷ் போட்டியின்றி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இது மேட்ச் பிக்சிங் என காங்கிரஸ் கண்டனம்.
அதாவது இந்த தேர்தல் ஆரம்பிக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு 4-5 மாசத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா பாஜக ஒரு நெரட்டிவ் ஒண்ணு செட் பண்ணியிருந்தாங்க. ஆப்கி பார் சார் சௌ பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. நாங்க கண்டிப்பா இந்த முறை 400 தொகுதிகள் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை தான் தொடர்ந்து இந்தியா முழுவதும் பாஜகவினர் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதாவது நாங்க வின் பண்ணுவோமா வின் பண்ண மாட்டோமா அப்படிங்கிற கதெல்லாம் இங்க கிடையாது. நாங்க 400 சீட் அடிப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க நெரட்டிவே செட் பண்ணாங்க. எதிர்கட்சிகள் அப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள், கூட்டணி சண்டைகள் இது மாதிரிலாம் போயிட்டு இருக்கும் பொழுது ரொம்ப அழகா பாஜக இந்த பக்கம் நாங்க 400 சீட்டு இந்த முறை வின் பண்ணுவோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. அத நம்மளுடைய கார்கே இருக்கார் இல்லையா, காங்கிரஸுடைய தேசிய தலைவர், அவரும் கூட பாத்தீங்கன்னா அவர் சொல்லியிருந்தாரு. எவ்வளவு அழகா இவங்க நெரட்டிவ் செட் பண்ணாங்க பாருங்க. இதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, யாருமே பாஜக தோத்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லவே இல்லை. பாஜக 400 அடிக்காது, பாஜக 400 அடிக்கும், இல்ல இல்ல பாஜக 400 அடிக்காது, இல்ல கண்டிப்பா பாஜக 400 அடிக்கும் அப்படிங்கிற ஒரு டாக் தான் போயிட்டு இருந்ததே தவிர அவங்க தோத்து போவாங்க இல்ல நாங்க ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த எதிர்கட்சிகள் பேசவே இல்லை. இந்த ஒரு லட்சணத்துலதான் இந்த புள்ளி வச்ச கூட்டணியே இருந்திருக்கு. பாஜக இருக்கிறவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா முழு நேர அரசியல்வாதிகள், ஓகேங்களா. அவங்க இந்த ஒரு பிறப்பு எடுத்தது அரசியல் பண்றதுக்காக தான் அப்படியே நம்ம வச்சுக்கலாமே. ஆனா எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களாம் பாருங்க, பார்ட் டைம் பொலிட்டிஷியன்ஸ் மாதிரி நம்மளுடைய கமல்ஹாசன் இருக்கார் இல்லையா, அவரு மாதிரி தான் எல்லாருமே இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசினாலும் அவங்க அதுல ஸ்ட்ராங்கா இருக்கிறதே இல்லை. மாத்தி மாத்தி பேசுறாங்க, மாநிலத்துக்கு மாநிலம் வேற வேற மாதிரி பேசிட்டு வராங்க. அதனாலதான் அவங்களால பெருசா சர்வை பண்ணவே முடியல. ஆனா பாஜக பாருங்க ஈஸியா அடிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னும் இந்த மக்களவை தேர்தலுடைய ரிசல்ட்டே வரல, ஓகேங்களா, இன்னும் ரிசல்ட்டே வரல. ஆனா அதுக்கு முன்னாடியே சூரத்ல பாத்தீங்கன்னா முதல் எம்பி பாஜக காரர் தான் அப்படிங்கிறத வெளியே சொல்லிட்டாங்க. அதாவது ரிசல்ட் வரதுக்கு முன்னாடியே பாஜகவை சேர்ந்த முதல் எம்பி இவர் தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் ஆணையம் அதை அங்கீகரிச்சிட்டாங்க. இப்போ இந்த விஷயத்தை வச்சுட்டு பாஜக ஒவ்வொரு மாநிலத்திலுமே தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் 399 வேட்பாளர்கள் மட்டும்தான் பாக்கி இருக்காங்க. ஒருத்தர் வின் பண்ணிட்டாரு, பிரச்சனை இல்லாம அவர் வின் பண்ணிட்டு போயிட்டாரு. இன்னும் 399 வேட்பாளர்கள் தான் அவங்க வந்துருவாங்க, ஜூன் 4க்கு அப்புறமா உங்களுக்கே தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்தை கொண்டு போயிருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு இல்லையா, இதுக்கப்புறமா பாருங்க நம்முடைய திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள், இந்த திராவிட சித்தாந்தவாதிகள், திமுகவிற்கு பயங்கரமா ஜால்ரா அடிக்கக்கூடியவர்கள், அப்புறம் இந்த புள்ளி வச்ச கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், இவங்க எல்லாருமே அவ்வளவுதான் பாஜக அவங்களுடைய சர்வாதிகாரத்தை ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க மறுபடியும் வின் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கப்புறமா தேர்தலே நடக்காது அது இதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசதான் போறாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க தான் போறோம். இத மாதிரி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த நியூஸ் மினிட்ஸ்ல வேலை பார்க்கக்கூடிய ஷபீர் அகமது இருக்கார் இல்லையா, அவரு ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு பாருங்க. இன்று சூரத் தொகுதியில் நடந்தது வெறும் ஒரு ட்ரெய்லர் தான், இன்னும் பல ஜனநாயக விரோத நடவடிக்கைகள் அரங்கேறும் தேர்தல் தான் இது, சில தினங்களுக்கு முன்பு நான் பேசியது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வீடியோவை ஆட் பண்ணியிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், திராவிட மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் கூட இவர் பேசின ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. அப்போ இவங்க ரெண்டு பேர் பேசியிருந்தாங்க, இந்த உலக தலைவர்கள் வேற என்னத்த பேச போறாங்க, அததான் அத மாதிரிதான் பேசியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்களா நாங்க அப்பவே சொன்னோம் இல்லையா, அதே மாதிரிதான் இப்ப நடந்திருக்கு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கதறிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பவே இவங்க இவ்வளவு கதறாங்கன்னா ஜூன் 4க்கு அப்புறமா இன்னும் எப்படி எல்லாம் கதற போறாங்களோ பார்ப்போம். பொறுத்திருந்து எல்லாத்தையுமே பார்ப்போம். சோ அதான் guys இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.